ஹாய் காய்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எப்பவுமே சந்தோஷமா இருக்க வாழ்க்கையில தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு பேட்ச் ஃப்ளவர் ரெமடியை பத்தி பார்க்க போறோம். சாதாரண விஷயம் இல்லை, எல்லாருக்கும் வாழ்க்கைக்கு தேவையான ஒரு விஷயம். வாழ்க்கையில எல்லா இடத்துலையும் நான் வெற்றியை மட்டும் தான் அடையணும், என் வாழ்க்கையில தோல்வி அப்படின்னு வரவே கூடாதுப்பா அப்படின்ற ஒரு மென்டாலிட்டி சில பேருக்கு இருக்கும். ஆனால் பார்க்கறதுல தோல்வியாகவே இருக்கும். ஆனால் நான் வெற்றி அடையணும், அதுக்கு நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நிறைய ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கான ஒரு அற்புதமான பேட்ச் flowerremedy ஒன்று இருக்குது. நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா அற்புதமான மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். நான் இதை பல பேருக்கு என் வாழ்க்கையில் கொடுத்துருக்கேன். அவங்க அதை ட்ரை பண்ணியிருக்காங்க, செம ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ அதை தான் நானும் சொல்கிறேன். ஸோ இதை நீங்கள் காம்பினேட் பண்ணணும். ஸோ இதை காம்பினேட் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். எத்தனை மருந்து அப்படின்னு நான் சொல்லிடுறேன். 1 2 3 4 5, மொத்தம் 5 விதமான மருந்து. இந்த 5 விதமான மருந்தையும் நீங்கள் வந்து ஆட் பண்ணிங்கன்னா எக்ஸ்ட்ராடினரியான பெனிஃபிட்ஸ் இருக்கும். எங்கள் வாழ்க்கையில் எதில் எல்லாத்தையும் உங்களுக்கு வெற்றி இருந்துகிட்டே இருக்கும். அது என்னென்ன அப்படின்னா, Bach flower, water violet, gorse, larch, அதுக்கு பிறகு holly, mimulus. Water violet, gorse, larch, holly, mimulus. இந்த 5 விதமான மெடிசனையும் நீங்கள் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க ஹோமியோபதி ஷாப்பில் ஃபஸ்ட் குவாலிட்டி இருக்கும், செகண்ட் குவாலிட்டி இருக்கும். உங்ககிட்ட பணம் இருந்தால் ஃபஸ்ட் குவாலிட்டி வாங்கிக்கோங்க, இல்லைனா செகண்ட் குவாலிட்டி வாங்கிக்கோங்க. அவங்ககிட்ட கேளுங்க, அவங்களே கொடுப்பாங்க. ஸோ இது எல்லாத்தையும் காம்பினேட் பண்ணி, அஞ்சுத்தையும் காம்பினேட் பண்ணி ஒரே மருந்தாக மாற்றி, ஸோ அதை நீங்கள் என்ன நல்லா ஷேக் பண்ணி வச்சுக்கணும். மார்னிங் ஒரு 3 ட்ராப்ஸ், நைட்டு ஒரு ஈவினிங் நைட், அதாவது பிஃபோர் ஃபுட்டு ஆஃப்டர் ஃபுட்டோ ஒரு 3 ட்ராப் எடுத்தீங்கன்னா போதும். உங்கள் மைண்ட் வந்து டோட்டலாக அற்புதமாக வேலை செய்யும். நீங்கள் மத்தியானம் கூட எடுத்துக்கலாம். அதை மேக்ஸிமம் ஒரு நாளைக்கு 24 ட்ராப் வரைக்கும் எடுக்கலாம். ஆனால் இது இல்லைனா அப்படி முடியல, நல்லா ஒர்க் பண்ணணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா காலையில் ஒரு 6, நைட்டு ஒரு 6, அவ்வளோதான் மேக்ஸிமம். ஸ்டார்ட் வந்து ஆரம்பிக்கும் போது 3 எடுங்க. ஒரு 10 நாள் கழிச்சு 6 எடுக்க ஆரம்பிங்க. 6 enough, அதுக்கு மேலே தேவையில்லை. ஸோ தொடர்ந்து நீங்கள் சாப்பிடும்போது நிறைய ஒரு பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். இது ஆக்சுவலி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது என்னென்னா, நீங்கள் தொடர்ந்து ஒரு விஷயத்துக்காக இதை சாப்பிட்றீங்க அப்படின்னா அந்த விஷயம் வெற்றி அடைஞ்ச பிறகு உங்கள் மனதைரியம் எல்லாத்துக்கும் வெற்றி அடைஞ்ச பிறகு அதை ஸ்டாப் பண்ணிவிடுங்க. ஸ்டாப் பண்ணிட்டு மறுபடியும் இன்னொன்று ஸ்டார்ட் பண்ணுவீங்க. அதுக்கப்புறமா அதை மறுபடியும் இந்த பேட்ச் flowerremedy ஸ்டார்ட் பண்ணுங்கள். நடுவில் கொஞ்சம் ரெஸ்ட் விட்டு ரெஸ்ட் விட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ நல்ல ரெகுலராகவும் சாப்பிடலாம், நோ சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது. ஸோ அற்புதமாக உங்களுக்கு ஒர்க் ஆகும். நல்ல சேஞ்சஸ் உங்களுக்கு தெரியும். நீங்கள் செய்கிற ஒர்க் எல்லாத்தையும் விக்டரி, வெற்றி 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 வெற்றி, எதிலும் வெற்றி, எங்கும் வெற்றி, வெற்றியிலே உங்கள் வாழ்வு இருக்கும். Thank you very much. அடுத்த பதிவு வேறொரு தகவலுடன் பார்க்கலாம். நன்றி.